ஒருத்தர் அவருக்கு திருமணம் நடக்குது. அந்த பெண்மணி அன்றே அவரை விட்டு போயிடுறாங்க. எப்படின்னு யோசிப்பாங்க, திருமணம் முடிச்ச உடனே போயிடுறாங்க. அவர் வாழ்க்கை விரக்தி அடைந்து தன்னை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று பயணப்படுகிறார். பயணப்படும் போது ஒரு டீ சாப்பிட்டு சாகலாமே நினைக்கிறார். டீ சாப்பிடும் பொழுது அங்கே நிரந்தர பாட்டு ஒலிக்குது. திருப்பி திருப்பி போடுங்கன்றாரு. அவங்க டீ குடிச்சா தான் போடுவோம், இன்னொரு டீ குடிங்க, டீ குடிச்சா தான் சார், சும்மா உட்கார முடியாது. அவர் டீயை குடிச்சு பாட்டு கேட்குறாரு. இந்த சீடி எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு. அப்போ ஒலிநாடா இல்லை தர முடியாது, என் பொழப்பு இதை வச்சு தான் நடக்குது, இதை உங்களுக்கு கொடுத்து நான் என்ன பண்ணுவேன்? இல்லை எனக்கு வேணாம், எவ்வளோ காசு நான் தரேன். இல்லை இது வேளாங்கண்ணில் எங்கே வாங்கிங்க? கடைசியில் வேளாங்கண்ணில்.
ஓ.
வேளாங்கண்ணிக்கே அவர் போகிறார். வண்டியை ஓட்டிக்கிட்டு காரை ஓட்டி வேளாங்கண்ணிக்கு போய் கை நிறைய சீடியை வாங்கி அதை ஃபுல்லாக கேட்குறாரு. மீன் போய் வீட்டில் எல்லாம் தேடுறாங்க, எங்கே இருக்கு எங்கே இருக்குன்னா ஃபோன் எடுக்கல. அதுக்கப்புறம் நான் உயிரோடு இருக்கேன். அவர் மீண்டும் மறு ஜென்மம். அது
பெரிய விஷயம் ஃபாதர்.
ஒரு மனிதன் இப்படி ஒன்று ரெண்டு கேஸ் இல்லை, நிறைய பேர் என்னிடம் சாகும் தருவாயில், அதாவது சூசைட், தற்கொலை செய்யும் தருவாயில் இந்த பாடலால் நான் வாழ்ந்து கொண்டு நிறைய பேர் அடிச்சு நான் வாழ்றது உங்களால் எனக்கு கொடுத்து சொல்றார்.
ம்.
ஒரு ஆலயத்தில் திருப்பணம் முடிஞ்ச ஃபாதர் நமஸ்காரம், நான் வாழ்றது உங்களால். எப்பா உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம், என்ன சொல்ற புரியல.
ஆமா.
ஃபாதர் சூசைட் பண்ணிக்கணும்னு போனேன் ஃபாதர், பக்கத்தில் அந்த பாட்டு கோயிலில் போட்டாங்க, நான் அப்படியே வந்துட்டேன் ஃபாதர். எப்படி கடவுளும் எனக்கு ஒருத்தர் இருக்காரு, நிரந்தரமாக இருக்கும் பொழுது யார் இல்லாட்டி செத்து போயிடலாம் ஃபாதர், யார் இல்லைன்னு நினைச்சேன், நிரந்தரமாக இருக்கு ஒருத்தர் இருக்காருன்னு சொன்ன எப்படி சாக முடியும்? அப்புறம் ஒரு ஆலயத்தில் திருப்பலி நிறைவேற்றி முடித்தேன். முடிச்சு வந்தால் நிறைய பேர் ஜெபம் பண்ணுறதுக்காக நின்னாங்க. அதில் ஒரு பெரியவர் இருந்தார். நான் வயதானவர்கள் இருந்தால் வாங்க நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க சொல்லி அப்படி இப்படி கை காட்டினாங்க. I will wait அப்படின்னு இங்கிலீஷில் பேசுகிறார். சரி எல்லாம் தண்ணி போயிட்டு please come, sorry for keeping you waiting அப்படின்னு. Father shall I tell you something, நான் தமிழ்லேயே சொல்லிடுறேன் சொல்கிறார், இங்கிலீஷில் சொன்னார். ஃபாதர் எனக்கு ஏறக்குறைய 70, 78, 80 வயசாக போகுது. நான் எல்லாம் வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன், என் பிள்ளைங்க எல்லாம் செட்டில்டு, பேரை பற்றி எல்லாம் எடுத்துட்டேன். எனக்கு இனி I have to go. ஆனால் father I want to die here and நவுங்கிறார். நான் இங்கேயே இப்போவுமே செத்து போகணுங்க. என்னங்க சொல்றீங்க அப்போ?
ஏ
உங்களுக்கு புரியாது நான் சொல்றது. Because I am full. ஏன்னா அங்கே நன்மை வாங்க வந்த ஒருத்த அம்மா ஒரு சீட் எழுதி இந்த பாடலை நிரந்தர பாடலை பாடவும் எங்க நன்மை திருப்பதியில் இது என்ன செய்ய கொடுக்கும் வாங்கணும்ல.
அங்க இப்போ நன்மை கொடுக்கும். ஓகே.
நான் வேறு நன்மை கொடுத்தவன் சரின்ட்டு இப்படி பிடிச்சிட்டு வாங்கி பேக்கில் போட்டு அப்புறம் படித்து பார்த்தா தயவுசெய்து நீயே நிரந்தர பாடலை பாடு, இந்த பாட்டை பாடுங்க. பாடிட்டு இது நான் இயற்றிய பாடல் அப்படின்னு அருமை சொல், சும்மா எதுக்கு சம்மந்தமெல்லாம் பாடுறேன்னு நினைக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அதை கேட்டுட்டு எனக்கு வாழ்க்கையில் எல்லாம் இருக்குது, ஒரு சின்ன ஒரு வேக்கியம், ஒரு இடைவெளி இருந்தது.
ம்.
அது என்னன்னு எனக்கு தெரியாது. அது ஃபுல்லாகிடுச்சு. If I tie, நீங்கள் அந்த ஃபியூனரில் நடத்துனீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் சொன்னேன், இறைவன் உங்களுக்கு கொடுத்த உயிர் பொக்கிஷம் விலை மதிப்பற்றது, அது கடவுளுக்கு தெரியும். எனக்கு சந்தோஷம், எனது பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கிறது. அது ஏன் பாட்டு இல்லை, இறைவனது பிரசன்னம் என்றும் உங்களோடு இருக்குதுங்கிற செய்தி தான். நான் ஒரு ஊடகம் தான்.